வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைத்து மக்களுக்குமே வணக்கம். வீட்டில் இருந்தபடியே ரேஷன் பொருட்கள் புதிய இலவசம் உடனே பாருங்க. வீட்டில் இருந்தபடியே ரேஷன் பொருட்களுக்கு மகிழ்ச்சி தகவல் வந்து இருக்கிறது. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் காணொலியை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். பொருட்கள் வாங்காமல் ரேஷன் அட்டைதாரர்களுடைய கவனத்திற்கு, அதாவது முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கடையில் வழங்கப்படும் பொருட்களை மக்கள் வாங்காமல் இருந்து வருகிறார்கள். கடையில் தேங்கி நிற்கிறது. இதை பயன்படுத்தி ஊழியர்கள் சிலர் கள்ளச்சந்தையில் விற்றுவிடுகிறார்கள். இந்த ஒரு நிலையில்தான் ரேஷன் பொருட்களை தேங்க விடாமல் திருப்பி அனுப்ப வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அது மட்டுமா, ரேஷன் கடைகளில் ஏற்படும் இது மாதிரியான முறைகேடுகளை தடுப்பதற்காகவே புதிய ஆப் ஒன்று வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது டிஎன்பிடிஎஸ் எனும் மொபைல் ஆப் மூலயமாக உணவு வழங்கல் துறை அறிமுகம் செய்திருக்கிறாங்க. இந்த ஒரு ஆப் மூலயமாக தங்களுடைய பகுதியில் உள்ள ரேஷன் உணவுப் பொருட்கள் இருப்பு, முந்தைய பரிவர்த்தனைகள் உள்ளிட்ட விவரங்களை மக்கள் தெரிந்து கொள்ள முடியும் மக்களே. அதாவது உங்களுடைய குடும்ப உறுப்பினர் உங்கள் குடும்பத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ள பொருட்கள் அனைத்துமே தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா பொதுமக்கள் சிலர் பொருட்கள் வாங்காமலே இருக்கிறாங்க. இருந்த போதிலும் கடைக்கு போயிட்டு கேட்கும்போது பொருட்கள் இல்லை அப்படின்றத சொல்லிடுறாங்க. அந்த மோசடியிலிருந்து தவிர்ப்பதற்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் இரண்டாம் அறிவிப்பாக வீட்டில் இருந்தபடியே ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி தகவல் வந்திருக்கிறது மக்களே. அதாவது நீங்கள் அடிக்கடி ரேஷன் கடைக்கு போயிட்டு கடை திறந்திருக்கா, அப்புறம் பூட்டப்பட்டிருக்கா, ரேஷன் கடையில் பொருட்கள் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் போக தேவையில்லை. ஜீரோ ஒன்பது ஏழு ஏழு மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் என்ற ஒரு எண்ணுக்கு பிடிஎஸ் நூற்றி ஒன்று என அனுப்பினால் உங்களுடைய ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது என்ற ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அந்த கடையில் அரிசி எத்தனை கிலோ ஸ்டாக் இருக்கிறது, துவரம் பருப்பு எவ்வளவு இருக்கிறது போன்ற தகவல் வரும் மக்களே. அதேபோல் பிடிஎஸ் நூற்றி இரண்டு என டைப் செய்து அனுப்பினால் ரேஷன் கடை திறந்திருக்கிறதா இல்லை மூடி இருக்கிறதா அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வரும். அதே போல் பிடிஎஸ் நூற்றி ஏழு என டைப் செய்து அனுப்பினால் ஒருவேளை நீங்கள் பொருட்களை வாங்கவில்லை, ஆனால் வாங்கியது போல மெசேஜ் வந்துச்சுன்னா புகார் அளிக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரேஷன் கடைகளில் பதிவு செய்துள்ள நம்பர்லேருந்து இதை ட்ரை பண்ணணும் மக்களே. அதனால் தான் மக்களே நாம் திரையில் கொடுத்துருப்போம். அதாவது வீட்டில் இருந்தபடியே ரேஷன் பொருட்கள் இலவசம், வீட்டில் இருந்தபடியே தெரிந்து கொள்ளலாம். இதனால் உங்களுக்கும் நேரமும் மிச்சமாகும். காணொலியை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.